நன்றி நன்றி நன்றி. அனைத்து பார்வையாளர்களுக்கும் நன்றி. அனைத்து சமூக ஆர்வலர்களுக்கும் நன்றி. பேஸ்புக், youtube, த்ரேட்ஸ், instagram மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி. தேனி மாவட்ட கலெக்டருக்கு நன்றி. கம்பம் நகராட்சி தலைவருக்கு நன்றி. கருநாக்கமுத்தன்பட்டி சேர்மன் மொக்கப்பண் அவர்களுக்கு நன்றி. காண்ட்ராக்டர் ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றி. உடனிருந்து அனைத்து வேலைகளையும் பார்த்து ரா போதுராஜா அண்ணனுக்கு நன்றி. மற்றும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால் வகை பேய்களும் நாட்டியமாடுதடா.